அருந்ததி பார்ட் 2 நீங்கள் அது பற்றி நீங்கள் அப்டேட் என்ன பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அப்போ பார்த்தீங்கன்னா கோடி ராமகிருஷ்ண இயக்கத்தை 2009 ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அனுஷ்கா, சோனு சுட்டு, மனோரமா மிகப்பெரிய பட்டாளமாக நடிச்சிருந்தாங்க. தமிழ், தெலுங்குல வந்து ரெண்டு மொழிகளும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பவும் சரி இப்போவும் சரி டிவியில் போட்டாலும் சரி அருந்ததி படம் பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொம்மாயி அந்த டைலாக் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அள்ளு விட்டுரும், அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு படம் வந்து. ஆனால் இப்போ பார்க்கும்போது இப்போ டிவியில் பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா தேட்டரில் புதுசாக பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த படம் வந்து ரொம்ப பயங்கரமாக தெரிஞ்சிருப்பாங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா அனுஷ்கா வந்து படத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் வச்சுருப்பாங்க. இதில் சோன் சோட் வந்து வில்லுலாம் காமிச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சோன் சோட் அவன் கண்ணுக்கு அழகான பொண்ணு கிடைச்சிட்டாலும் போதும், அவர் நாசம் பண்ணாமல் விடவே மாட்டான். ஸோ இந்த விஷயம் இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அருந்ததி அம்மா வந்து பரதம் கற்றுக் கொடுக்க ஒரு நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நாசம் பண்ணி அந்த பரதம் கற்றுக் கொடுக்க குரு வந்து நாசம் பண்ணி கொலை பண்ணி விட்டுருவான். ஸோ இதெல்லாம் வந்து அனுஷ்கா என்ன பண்ணுறாங்கன்னா அவனை அழைச்சி சேர்த்து இந்த ஊரை விட்டு துரத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவன் சாகுல உசுரோடு தான் இருக்கான். அந்த பக்கமாக போயிருந்த அகோரி வந்து அவனை காப்பாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அனுஷ்கா பழி வாங்கிறதுக்காக வந்து திரும்ப அந்த கோட்டுக்குள்ளே போகிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அனுஷ்காவுக்கும் அந்த ஸ்டோன் சோட்டுக்கும் வந்து ஃபைட்டில் நடக்குது. இவர் இப்படியே விட்டால் யாருமே வாழ விட மாட்டேன், இவனுக்கு கொலை பண்ணி போட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவன் கொண்டுட்டு பெராத்மா ஆகிடுவான். அதனால வந்து குடும்பத்தை வந்து நாசப்படாமல் விடவே மாட்டான். அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா அதே கோட்டை வச்சு அவன் உசுரோட சமாதி கட்டுறாங்க. சமாதி தாண்டி வெளியே வந்தான்னா அவன் ஒன்றே வம்சத்தின் ஊர் யாரும் விட மாட்டான், எல்லாரும் அடிச்சுக்குவான்னு சொல்லுவாங்க. அவன் காற்று கூட போகாத அளவுக்கு அவனுக்கு அவன் காற்று கூட வெளியே போகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்ண சமாதி கட்டுவாங்க. சமாதி கட்டும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த கோர்ட்டில் அடங்கி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியக்கார இருப்பான் வந்து அந்த சீனில் வந்து அவன் என்ன பண்ணா சுசீலா அந்த கோட்டைக்குள்ளே இருக்கான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ண ஓடி போய் சமாதி வச்சு வெளியே வந்துடுவான். அதுக்கப்புறம் இந்த பசுப்பு ஆட்டம் பசுப்பு பேய் வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்த பிறகு அனுஷ்கா பழி வாங்கினா இல்லையா, அனுஷ்கா வந்து பசு பேசி கொன்னாங்க இல்லையா, அந்த படத்தோட மீதி கதையே அது இருக்கும். ஸோ அப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயத்தில் எப்படி சார் ஹீரோயினே போயிடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பயங்கரமாக தேய்ச்சிப்பாங்க. அது வசூலும் சரி, விமர்சனையும் சரி, படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழித்து திரும்ப இந்த அருந்ததி பார்ட் 1 ஷூட்டிங் பார்த்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் அனுஷ்கா நடிப்பா நடிக்க மாட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அனுஷ்கா படத்தில் வந்து வேறு யார் போட்டாலும் பாட்டு நல்லா ஓடும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஸோ இந்த படத்தை டேரக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ராஜமௌலி தான் இந்த படத்தை டேரக்ட் பண்ண போகிறாரு. இந்த படத்தை இசையமைப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ ரஹ்மான் தான் இந்த படத்தை இசையமைப்பாளர். சார் காய்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், அருந்ததி 2 பார்த்துட்டு வந்து அனுஷ்கா நடிக்க வச்சு நல்லா ஓடுமா, இல்லை அனுஷ்கா பதில் வேறு யாரோ போட்டால் வந்து படம் ஓடுமா? நீங்கள் யார்? ஸோ அருந்ததி படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.